ஹாய் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா தமிழக ஊர் பெயர்களின் மரபு. அது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் ஒரு நூற்றி பதினாலு ஊர்களோட மருவு பெயர்கள் வந்து போட்டிருக்கேன். வாங்க ஃபஸ்ட்டு பார்க்கலாம். அம்பா சமுத்திரம். அம்பா சமுத்திரம்னா என்னது? அம்பை இளங்கோக்குடி. அதாவது அம்பா சமுத்திரம் என்னது? அம்பை இளங்கோக்குடி. இந்த இளங்கோக்குடின்றது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு புதுசாக இருக்கும், சரிங்களா? அதுக்கடுத்தது ரெண்டாவது பார்த்திங்கன்னா அருப்புக்கோட்டை. அருப்புக்கோட்டைனா அறுவை திருநல்லூர். இந்த திரு அதுக்கடுத்தது அலங்காநல்லூர்னா அலங்கை, அறந்தாங்கினா அறந்தை, ஆற்றூர். ஆற்றூர் தான் பேச்சு வழக்கில் ஆத்தூர்னு மாறிச்சு, சரிங்களா? அதுக்கு ராமநாதபுரம். ராமநாதபுரம்னா முகவை ராம்நாடு. நம்ம ராம்நாடுன்றது கே கேள்விப்பட்டிருக்கோம், ஆனால் முகவைன்றது நம்ம கேள்விப்பட்டிருக்க மாட்டோம், சரிங்களா? புதுசாக இருக்கும், சரிங்களா? அதுக்கடுத்தது கொடைக்கானல்னா கோடை, மணப்பாறைனா மணவை, விருதுநகர்னா விருதை, பரமக்குடினா பரம்பை, சங்கரன் கோவில் அப்படின்னா சங்கை. அதுக்கடுத்தது மயிலாடுதுறைனா மாயூரம், மாயூரம் அல்லது மாயாவரம், அது மாயூரம், மயூரம், மாயாவரம், மாயூரம், சரிங்களா? இது சேந்தமங்கலம்னா சேந்தை, சோழிங்க நல்லூர் அப்படின்னா சோளிங்கர், திருவண்ணாமலைனா அருணை, கருந்தட்டைக்குடி அப்படின்னா கரந்தை, கரிவலம் வந்த நல்லூர் அப்படின்னா கருவை, நாகர்கோயில்னா நாஞ்சி, திருத்தணினா தணிகை அல்லது குன்றுத்தோர் ஆடல், ஈரோடுனா ஈரோடை. அதாவது இந்த ஈரோடுன்றது தான் மருவி ஈரோடுன்னு வந்திருக்கு, சரிங்களா? அதுக்கடுத்து உசிலம்பட்டினா உசிலை, அதுக்கடுத்து உதகமண்டலம்னா உதகை ஊட்டி, அதுக்கடுத்து மைசூர் வந்து எருமையூர் அல்லது மகிசூர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஏற்காட்டை வந்து என்னன்னு சொல்லியிருக்காங்க முன்னாடி? ஏரிக்காடு அப்படின்னு சொல்லி அழைச்சிருக்காங்க. அதுக்கடுத்து கயத்தாறுனா கசத்தியாறு, நாமக்கல் வந்து ஆரைக்கல், சரிங்களா? கரூர்னா கரவூர், கருவூர் வஞ்சி. அதுக்கடுத்து கோலார்னா குவலா குவலாபுரம், சரிங்களா? குளித்தலைனா குளிர்தண்டலை, குன்னூர்னா குன்றூர், கோடம்பாக்கம்னா கோடலம்பாக்கம், சிங்களாந்தபுரம்னா சிங்கை. அதே சிங்கா நல்லூர்னாலும் சிங்கை தான். சிதம்பரம்னா தில்லை. அதுக்கடுத்து சிந்தாரிப்பேட்டைனா சின்னத்தரிப்பேட்டை. அதுக்கடுத்தது சேதுராயன் புத்தூர். சேதுராயன் புத்தூர்னா என்னது? சே சேர சேராத்து. அதுக்கடுத்தது சேலம்னு என்னன்னு சொல்லி அழைச்சிருக்காங்க? சேரளம் அல்லது சேலையூர் அப்படின்ற மருவு தான் சேலை. அதுக்கடுத்தது தஞ்சாவூர் என்பது மருவு என்னென்னா தஞ்சை தன்செய்யூர், சரிங்களா? அதாவது இந்த தன்செய்யூர் இதெல்லாம் பார்த்திங்கன்னா புதுசாக இருக்குது, சரிங்களா? அதுக்கடுத்து தாம்பரம்னா தர்மா தர்மபுரம், சரிங்களா? அதுக்கடுத்தது நம்ம தர்மபுரி அல்லது தர்மபுரியை வந்து முன்னாடி என்ன சொல்லியிருக்காங்க? தகடூர்னு சொல்லி அழைச்சிருக்காங்க. அதுக்கடுத்தது லால்குடி. லால்குடினா என்னது? தவத்துறை. திண்டிவனம். திண்டிவனம்னா என்னது? புளியங்காடு அல்லது திரு திந்திருணி வனம். திண்டிவனத்தை என்னன்னு சொல்லி வச்சுருக்காங்க? புளியங்காடு அல்லது திந்திருணி வனம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து திண்டுக்கல்னா திண்டீஸ்வரம். பழனிக்கு திருஆவின்குடி அப்படின்றது தான் பழனின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அது திருச்செங்கோடு, இதுக்கு முன்னாடி என்ன இருக்குது? திருக்கொடி மாடச் செங்குன்றூர் அப்படின்னு அழைச்சிருக்காங்க. அதுக்கடுத்து திருசீரலைவாய் அப்படின்னா திருச்செந்தூர் அல்லது அலைவாய் அல்லது செந்தூர்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க. அதுக்கடுத்து காஞ்சிபுரம்னா காஞ்சி அல்லது கஞ்சி. அதுக்கடுத்து திருக்குருகிறத ஆழ்வார் திருநகரின்னு சொல்கிறாங்க. அதனோட மருவு வந்து குருகை. அதுக்கடுத்து உறையூர்னா உறந்தை. மதுரைனா மதிரை, அதாவது கல்வெட்டில் வந்து மதிரைன்னு இருக்கும். சரிங்களா? இன்னொரு பேர் வந்து ஆலவாய். அதுக்கடுத்து ஒகேனக்கலுக்கு என்ன பேர்? உகுநீர்க்கல் அல்லது புகை நற்கல்ன்ட்டு பேர். சரிங்களா? அதுக்கு திருவாரூர்னா ஆரூர். மயிலாப்பூர்னா மயிலை. இதே மயிலாடுதுறைனா என்னன்னு சொல்லியிருக்காங்க? மயூரம் அல்லது மாயவரம் அல்லது மாயூரம்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதுக்கடுத்து வண்ணாரப்பேட்டைனா வண்ணை. பூந்தமல்லிக்கு என்ன பேர்? பூவிருந்த வள்ளி. சைதாப்பேட்டைனா சைதை. வானவன் மாதேவி, வானமாதேவி என்னன்னு மானாம்பதி அல்லது மானாமதி. சரிங்களா? அதுக்கடுத்தது மன்னார்குடினா மன்னை. புதுக்கோட்டைனா புதுகை. புதுச்சேரினா புதுவை. அதாவது புது புதுக்கோட்டைனா புது கையின்னு வரும். சரிங்களா? புதுச்சேரினா புதுவை. சரிங்களா? கும்பகோணம்னா குடந்தை, குடமூக்கு. குடமூக்குன்றது புதுசாக இருக்குது. சரிங்களா? இது திருச்சிராப்பள்ளினா திருச்சி. சோழ நாடுனா சோநாடு. அப்புறம் நாகப்பட்டினம்னா நாகை. அதுக்கடுத்தது பைம்பொழில் அப்படின்னா பம்புலி. இது கோவன்புத்தூர் என்னென்னு மருவிச்சுன்னா கோயம்புத்தூர். இந்த கோயம்புத்தூர் என்னன்னு மருவி இருக்குன்னா கோவையாக மருவி இருக்குது. சரிங்களா? அதுக்கடுத்து தேவக்கோட்டை தான் தேவோட்டை அப்படின்னு சொல்லிட்டு மருவி இருக்குது. திருநெல்வேலியோட மருவு நெல்லை. செங்கற்பட்டுனா செங்கை அல்லது செங்கழுநீர் பட்டு. திரிசூலம் அப்படின்னா திருச்சூர் அல்லது திருச்சுரம். திருத்தணினா தணிகை. திண்ணனூர் அப்படின்னா திருநின்ற ஊர். வேதாரண்யம்னு என்னன்னு நினைக்கிறாங்க? திருமறைக்காடு அல்லது வேதை. திருவரங்கம்னா ஸ்ரீரங்கத்தை தான் திருவரங்கம்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பல்லவன் தாங்கல், அதை தான் பழவந்தாங்கல் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க. பழமுதிர் சோலைனா பழம் உதிர் சோலை.
பழவேற்காடுனா புலிக்காடு, பாளையங்கோட்டைனா பாளை, பொள்ளாச்சினா பொழில் ஆட்சி, விருதாச்சலம்னா முதுகுன்றம் அல்லது பழமலைன்னு அழைக்கிறாங்க. தாராசுரம்னா ராஜராஜேஸ்வரம் அல்லது ராஜசுரம்னு சொல்லிட்டு வரும். சரிங்களா? பெங்களூர்னா வெண்கலூர், வத்தலக்குண்டை வந்து வெற்றிலை குண்டு, ஸ்ரீவில்லிபுத்தூர்னா ஸ்ரீவி, ஸ்ரீவைகுண்டம்னா ஸ்ரீவை. அதுக்கடுத்தது கன்னியாகுமரினா குமரி, காவிரி பூம்பட்டினம்னா பூம்புகார், பல்லவபுரம்னா பல்லாவரம்னு சொல்லி அழைக்கிறாங்க. குன்றத்தூர் வந்து குன்னத்தூர்னு அழைக்கிறாங்க. குன்றக்குடி வந்து குன்னக்குடி, பத்தல் மடை தான் பத்தமடைன்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க. சீர்திகழ் காளி தான் சீர்காழின்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க. சரிங்களா? அதுக்கடுத்து வரகுண மங்கைனா நத்தம், திருவல்லிக்கேணி தான் அல்லிக்கேணின்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க. அதுக்கடுத்தது சிவன் கங்கை அல்லது செவ்வங்கைனா சிவகங்கைன்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க. அதுக்கடுத்தது பெரும்புலியூர் தான் பெரம்பலூர்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க. அதுக்கடுத்து கூடலூர்னா கடலூர், திரு எவ் திரு எவ்வலூர் தான் திருவள்ளூர்னு சொல்லிட்டு மாறி இருக்கு. அதுக்கடுத்து நீலமலைக்கு பதிலாக தான் நீலகிரின்ட்டு மருவி இருக்குது. விடாபுரம்னா திருப்பூர், வேங்கடாச்சலம்னா திருப்பதி, எழுமூர் தான் எழும்பூர்னு மாறி இருக்கு. பன்ருட்டினா பன் பன்னுருட்டி தான் பண்ருட்டி அப்படின்னு மாறி இருக்கு. திருவொற்றியூர் அதை திருவெற்றியூர் மாற்றிருக்காங்க. பெரம்பூர்னா பெரம்பூர், மோப்பேர் அப்படின்னா முகப்பேர். அதுக்கடுத்தது இடைமருதியில் வந்து திருவிடை ம மருதுன்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க. திரு ஆனைக்கா அப்படின்னா திருவானைக்கா. கீழ்வேளூர் தான் கீவளூர்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க. புக்கொல்லியூர் அப்படி புக்கொல்லியூர்னா அவிநாசி. அதுக்கடுத்து புள்ளிருக்கு வேலூர்னா வைத்தீஸ்வரன் கோவில், அனபாயநல்லூர்னா அரும்பாக்கம், பசுபதி கோயில்னா புள்ளமங்கை. அவ்வளோதான் இது வரைக்கும். அதாவது நூற்றி பதினாலு மருவு பேர்கள் வந்து இருக்குது. இதில் வந்து அதிகம் நம்மளை வந்து tnpscயில் வந்து பழைய கொஷின்லாம் கேட்டது பார்த்திங்கன்னா முன்னாடியே இருக்கும். அது இந்த கோயம்புத்தூர், அதுக்கடுத்து பம்புலி, நாகப்பட்டினம், சோழ நாடு, திருச்சிராப்பள்ளி, கும்பகோணம், புதுச்சேரி, புதுக்கோட்டை, மன்னார்குடி, அதுக்கடுத்து வானவன் மாதேவி, சைதாப்பேட்டை, அதுக்கடுத்தது மயிலாப்பூர், அதுக்கடுத்தது வேறு என்ன, ஆ உதகமண்டலம், உசிலம்பட்டி, அதுக்கடுத்தது திருவண்ணாமலை கேட்டிருக்காங்க, மயிலாடுதுறை கேட்டிருக்காங்க, அதுக்கடுத்தது விருதுநகர் கேட்டிருக்காங்க, மணப்பாறை. அதுக்கடுத்தது இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி நம்ம tnpscயில் இந்த இந்த இதெல்லாம் நான் திரும்ப சொன்னதெல்லாம் அடிக்கடி நம்ம tnpscயில் கேட்டிருக்காங்க. இதனோட பிடிஎஃப் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கீழே கொடுக்க கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஓகே, நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.